வணக்கம் செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை கோடை வெப்பம் எப்படி இருக்கும் தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் அதில் கடல் வெப்பம் இயற்கை அமைப்பு எப்படி இருக்கும் ஒரு முன்னோட்டமாக இந்த அறிக்கையில் பார்ப்போம் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்கு இருபத்தி சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு தற்பொழுது கடல் வெப்பத்தை பார்த்தீங்கன்னா இலங்கை இலங்கைக்கு மேற்கே உள்ள மாலத்தீவு சோமாலிய வரைக்கும் இருபத்தி ஒன்பது முப்பது டிகிரி இருக்கு இலங்கையை ஒட்டி இருபத்தி ஒன்பது தமிழ்நாட்டை ஒட்டி இருபத்தி ஒன்பது இருக்கு அந்தமான் வரைக்கும் இருபத்தொன்பது டிகிரி செல்சியஸ் இருக்குது ஆந்திரப்பிரதேசம் இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் இருக்குது இன்னும் வடக்கே பணம் குறைவாக இருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டை ஒட்டி அதாவது இந்திய பெருங்கடல் நிழந்த கோட்டை இந்திய பெருங்கடலில் இருபத்தொன்பது முப்பது டிகிரி செல்சியஸ் இருக்கு இதற்கு அடுத்தபடியாக இருபத்தொன்பது முப்பது டிகிரி செல்சியஸ் பிலிப்பைன்ஸை ஒட்டிய பசிபிக் பெருங்கடலில் இருக்கிறது ஆக பசிபிக் பெருங்கடல் அருகே முப்பது டிகிரி செல்சியஸ் சோமாலியாவிற்கும் மாலத்தீவிற்கும் இடையே ஒரு சில இடங்களில் முப்பது டிகிரி செல்சியஸ் பரவலாக இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் கடல் வெப்பம் இருக்கிறது ஆக கடல் நீரோட்டத்தை பார்த்தீங்கன்னா அதாவது ஏற்கனவே பசிபி பெருங்கடலில் எல்லோரும் நீடித்துக் கொண்டிருக்கிறது நல்லடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே இந்திய பெருங்கடலிலே பாசிட்டிவ் ஐஓடி நீடித்துக் கொண்டிருக்கிறது அதாவது சோமாலிய பக்கம் வெப்பம் உயர்ந்தும் அது ஒப்பிடும் பொழுது சுமத்ரா திவரிக வெப்பம் குறைந்தும் காணப்படுகிறது இதுக்கு பேர் பாசிட்டிவ் வைவோடி சோமாலிய பக்கம் வெப்பம் குறைந்து சுமத்ரா திவரிக வெப்பம் உயர்ந்தால் இது நெகட்டிவ் ஐவோடி இரண்டு பக்கமும் சமமான வெப்பம் இருந்தால் நடுநிலை ஐவோடி ஆனால் இப்பொழுதைக்கு பாசிட்டிவ் ஐவோடி சோமாலிய பக்கம்தான் வெப்பம் உயர்ந்திருக்கிறது அதாவது சுமத்ரா தீவு பக்கத்தை ஒப்பிடும் பொழுது சோமாலியா பக்கம் வெப்பம் கூடுதல் இது இருக்கிறது இப்பொழுது அடுத்தபடியாக பசிபிக் பெருங்கடலில் எல்லினோ நீடித்து கொண்டிருக்கிறது படிப்படியாக ஸ்ட்ராங் எல்லினோ என்பது அதாவது வீக் எல்லினோவாக மாறிக்கொண்டிருக்கிறது வெப்பம் குறைந்து கொண்டிருக்கிறது அவ்வளோதான் அமெரிக்க பக்கம் வெப்பம் உயர்வு என்பது வெப்ப உயர்வுக்கு தடையாக நீரோட்டம் எதிர் திசையில் செயல்படுகிறது அமெரிக்க பகுதியில் இருந்து ஆசிய பகுதியை நோக்கி அதாவது வட அமெரிக்கா தென் அமெரிக்கா இணைப்பு பகுதியை நோக்கி நிழனு கோட்டு பகுதியில் அது பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்சின் கடற்பகுதியை நோக்கி கடல் நீரோட்டம் வெப்ப நீரோட்டம் வந்து வெப்பத்தை கடத்தி வந்து ஆக படிப்படியாக ஆசிய பகுதியில் வெப்பம் உயரும் அமெரிக்க பக்கம் வெப்பம் உயரும் குறையும் அடுத்தபடியாக ஆக பாசிட்டிவ் ஐஓடி என்பது படிப்படியாக அதாவது ஆகஸ்ட் வரைக்கும் அதாவது இன்றைக்கு பிப்ரவரி இறுதி மார்ச் மற்றும் ஏப்ரல் மேல படிப்படியாக மிக மெல்ல பாசிட்டிவ் ஐவோடி என்பது நடுநிலை ஐவோடியாக மாறும் பிறகு படிப்படியாக ஜூலை ஆகஸ்டிலே அது நெகட்டிவ் ஐவோடியாக மாறத் தொடங்கும் செப்டம்பரிலே முழுமையான நெகட்டிவ் ஐவோடியாக மாறிவிடும் அது இதிலிருந்து என்ன தெரிகிறது தென்மேற்கு பருவமழை காலத்தில் நடுநிலை ஐவோடியாகவும் பாசிட்டிவ் ஐவோடியாகவும் இருக்கும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் அது நெகட்டிவ் ஐவோடியாக மாறிவிடும் அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில் அந்தமான் பகுதியில் வெப்பம் உயரும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் சுமத்ரா மற்றும் மன்னிக்கவும் மாலத்தீவு மற்றும் சோமாலியா இடைப்பட்ட பகுதியில் வெப்பநிலை உயர்ந்திருக்கும் பிறகு லட்சத்தீவு மற்றும் மாலத்தி விடைப்பட்ட பகுதியில் வெப்பம் உயர்ந்திருக்கும் படிப்படியாக வெப்பம் அந்தமான் பகுதிக்கு இடம்பெயரும் இதிலிருந்து என்ன அறிய முடிகிறது என்றால் தற்பொழுது கோடை மழைக்கு சாதகமாக காற்று சுழற்சிகள் தமிழ்நாட்டை ஒட்டி அமையும் இந்திய நிலப்பகுதிகளிலையும் அமையும் வெப்பம் உயர்வு காரணமாக கடுமையான வெப்பம் நிலவும் கடுமையான புழுக்கம் நிலவும் அதோடு இணைந்த மாலை இரவு வெப்பசலன இடிமடைப்படிவை அதிகாலை மழைப்பழிவை வெப்பசலன இடிமடைப்படிவை கொடுப்பதற்கு சாதக வெப்பமும் புழுக்கமும் உயரும் ஆக வரக்கூடிய கோடையை பொறுத்தவரைக்கும் இந்த பிப்ரவரி இறுதியில் இருந்தே கடற்காற்று முற்பகலிலே நுழையாது மதியத்தில் நுழையாது மாலையில் கடற்காற்று நுழையும் ஆனால் அந்த முற்பகல் நேரத்தில் கடுமையான புழுக்கமும் வெயிலும் காணப்படும் கடுமையான வெயிலை அனுபவித்த பிறகு புழுக்கத்தை அனுபவித்த பிறகு வியர்வை அனுபவித்த பிறகு மாலையில ஆங்காங்கே மழை பெழிவை கொடுக்க வானிலை மாறும் அந்த முன்னோட்டமாக பிப்ரவரி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நாளை தேதியிலிருந்து ஆங்காங்கே கருமேகங்கள் உருவாகி தூரலை கொடுக்கும் ஓரிடங்களில் நனைக்கும் மழை கொடுக்கும் தூரல் நனைக்கும் என்பது எங்காவது ஒரு இடத்துல தான் இருக்கும் ஆனால் உங்கள் கண்ணுக்கு தெரிவது கருமேகங்கள் அதிகமாக இருக்கும் மிரட்டும் வானிலை இருக்கும் மேகமூட்டங்கள் அதிகமாக இருக்கும் ஆக இந்த மேகமூட்டங்கள் ஆங்காங்கே தூரலை கொடுக்கலாம் நனைக்கும் மழைப்படிப்பை கொடுக்கலாம் ஆனால் வெயிலும் புழுக்கமும் பகலிலே அதிகமாக இருக்கும் இப்படியே இந்த மாத இறுதி வரை தொடரும் இம்மாத இறுதியில் வட இந்தியாவில் மேற்கத்தி இடையூறு காரணமாக அங்கே நிகழ்வு அமைய அதாவது மழை நிகழ்வு அமைய வட இந்திய நிலப்பகுதிக்குள் உயிரிழத்தம் வரை இருக்கிறது ஆக இம்மாத இறுதி நாட்களிலே மேலும் புழுக்கம் அதிகரிக்கும் ஆனால் இம்மாத இறுதி நாட்களிலே தமிழ்நாட்டில் கூட மேகமூட்டங்கள் தூறல்கள் இருக்கலாம் வட இந்தியாவில் தூரலுக்கோ புழுக்கத்திற்கோ சரிப்போ தூரலுக்கோ மழைக்கோ வாய்ப்பில்லை இம்மாத இறுதி நாட்களிலே டெல்லிக்கு வடக்கே காஷ்மீர் பஞ்சாப் போன்ற பகுதிகளில் இமயமலை ஒட்டிய பகுதிகளில் மட்டும் மழை இருக்கும் ஆந்திரப்பிரதேசம் ஒடிசா மகாராஷ்டிராவிற்கெல்லாம் மழைக்கு வாய்ப்பில்லை இம்மாத இறுதி நாட்களிலே அது இறுதி நாட்களிலே அதற்கு முன் இருக்கிறது அந்த நாளிலே தமிழ்நாட்டில் தூரல் இருக்கலாம் ஆனால் பெருமழைக்கு வாய்ப்பில்லை ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது இம்மாத இறுதி வரை கடும் வெயிலும் புழுக்கமுமே அதிகமாக இருக்கும் தூரல் என்பது ஒரு சில இடங்களில் இருக்கும் இந்த வெயிலை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும் இந்த பிப்ரவரி இறுதி வெயிலை எதிர்கொள்ள பிப்ரவரி இறுதி இதுலனா இந்த புழுக்கத்தின் புழுக்கத்தின் தாக்கம் நூற்றி ஒரு டிகிரி நேற்றைக்கு கரூர் பரமத்தில் இன்றைக்கு நூற்றி ரெண்டு டிகிரியாக எட்டலாம் நூற்றி ஒன்று புள்ளி ஐந்தாக இருந்தது இன்றைக்கு நூற்றி ரெண்டாக எட்டலாம் பிப்ரவரியிலே கடும் வெயிலாக இருப்பதற்கு காரணம் உயரழுத்தம் மேக உருவாக்கத்திற்கு சாதகமில்லை தரைக்காற்று நுழையவில்லை கடற்காற்று நுழை அதாவது கடலுக்கு தரைப்பகுதிக்குள் கடற்காற்று நுழையவில்லை ஈரப்பதம் இல்லாத காற்று இவையெல்லாம் தான் காரணம் ஆக மார்ச் பிறந்ததும் படிப்படியாக உயரழுத்தம் இடம்பெயர்ந்து குறைந்த காற்று சுழற்சிகள் வட இந்தியாவில் உருவாகும் வட இந்திய மாநிலங்களில் உருவாகும் ஆங்காங்கே இடிமழை இருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வெப்பம் உயர்ந்திருக்கும் மார்ச் பதினைந்துக்கு மேல் காற்று சுழற்சிக்கு சாதகம் மழை பொடிவிற்கு சாதகம் முதலில் தென் மாவட்டங்களிலும் கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கோடை வெப்ப சலன இடிமழை மார்ச்சில் தொடங்கும் மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதலாக இருந்தாலும் குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே பெய்யும் வெயிலை பொறுத்தவரைக்கும் பரவலாக அனைவருக்கும் கொடுக்கும் அனைவருக்கும் அந்த வியர்வையும் சுட்டறிக்கும் வெயிலும் இருக்கும் மழையை பொறுத்தவரைக்கும் ஒரு குறிப்பிட்ட மக்களே அதை அனுபவிப்பார்கள் அதே நேரத்தில் ஒட்டுமொத்த மழையை கூட்டி சராசரி பார்க்கும்போது சராசரிக்கு அதிகமாக இருக்கும் மழை அது குறிப்பிட்ட இடங்களில் பெய்துவிட்டு பல இடங்களை ஒதுக்கிக் கொண்டே இருக்கும் ஆனால் வெயில் அனைவருக்கும் இருக்கும் ஆக ஆனால் மழையை பொறுத்தவரைக்கும் படிப்படியாக மார்ச்சை விட ஏப்ரலிலே கூடும் ஏப்ரலை விட மேயிலே சற்றுக்கூடும் அதேபோல் வெயிலும் மார்ச்சை விட ஏப்ரலில் கூடும் ஏப்ரல் விட மேயில் கூடும் ஆக மழையும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது வெயிலும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது வெயில் அனைவருக்கும் உண்டு வியர்வை வியர்வைழுக்கும் அனைவருக்கும் மழையை ஒதுக்கி குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாக பெய்து சராசரியை கூட்டும் தென்மேற்கு பருவமழையை வரைக்கும் மே மாத இறுதி நாட்களிலே இருக்கும் மே மாத இறுதி நாள் தொடங்கலாம் அல்லது ஜூன் ஒன்னு ரெண்டு தேதிகளில் தொடங்கும் தொடக்கம் ஆரம்பத்தில் வலுவான நிகழ்விற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் அது சீரான மழைப்படிவை தருமா என்றால் கேள்விக்குறியாக தெரிகிறது தொடக்கம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் என்று தான் தெரிகிறது ஆனால் ஆகஸ்ட்டுக்கு மேல் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும் ஆகஸ்டுக்கு மேல் நிகழ்வுகள் வலுப்பெறும் ஆகஸ்டுக்கு மேல் அதாவது காற்றோட ஈர்ப்பு அதாவது ஒடிசா பிரதேச பகுதிகளில் வலுவான நிகழ்விற்கு சாதகம் இதனால் தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்ப்பதற்கு சாதகம் ஆக படிப்படியாக ஜூன் ஜூலையை விட ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் மழைப்பொழிவு கூடுதலாக தெரிகிறது ஆக தென்மேற்கு பருவமழை பின்பகுதிதான் வலுவாக தெரிகிறது பொழிவு ஆனால் வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் தொடக்கம் முதல் இறுதி வரை சீரான மழை பொழிவு தென்சீன பகுதியிலிருந்து அங்கே அதாவது லானினா உருவாக இருக்கிற காரணத்தினால கடல் கடற்பகுதி நிகழ்வு தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே வர தொடங்கும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் கூடுதலாக வர தொடங்கும் ஆனித்தனமாக ஒரு சிறு சிறு நிகழ்வும் கூட நிறைய மழைப்பொழிவை தரலாம் வலுவான நிகழ்விற்கும் வடகிழக்கு பருவமழையில சாதகம் உண்டு இந் கடந்த ஆண்டு வடக்கே ஒரு நான்கு மாவட்டங்கள் தெற்கே ஒரு நான்கு மாவட்டங்கள் அதிக மழை பொழிவை கொடுத்து வெள்ள பாதிப்பை கொடுத்தது அதே அதேபோல் வடகட டெல்டாவின் வடக்கு பகுதியில் ஒரு சராசரி மழை பொழிவை கொடுத்தது ஆனால் பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்யாமல் அறுவடை நேரத்தில் பெய்து பாதிப்பை கொடுத்தது ஆனால் இந்த ஆண்டு சீரான மழைப்பொழிவை கொடுக்கும் அனைவருக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை ஒரு சில இடங்களில் அதிக மழை அப்படித்தான் தெரிகிறது வறட்சி என்பது தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் வறட்சி என்று வறட்சி தெரியலை வறட்சி இருப்பதாக தெரியவில்லை அதே நேரத்தில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் முன்பகுதி சற்று கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சற்று குறைவாகவும் அதாவது சீரற்ற ஒரு மழைப்பொழிவாகவும் இருந்து படிப்படியாக ஆகஸ்டிலிருந்து அதிகரிக்கும் என்றுதான் தெரிகிறது ஆக இதுவே உறுதியல்ல வானிலை மாறுதல்கள் ஆய்வில் இருக்கிறது நீண்டகால அறிவை ஆய்வறிக்கையை தென்மேற்கு பருவமழைக்கு என்று தனியாக ஒன்று சமர்ப்பிக்கிறேன் அதில் இணைந்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது சராசரிக்கு கூடுதல் என்ற அளவில் நிறைவடையும் தொடக்கம் பிரச்சனையாக தெரிகிறதே தவிர தொடக்கம் பிரச்சனை என்றால் அனைவருக்கும் பிரச்சனை இல்லை ஒரு சில இடங்களுக்கு மட்டுமே ஆனால் சீரான பரவலான மழை இல்லாமல் இருக்கலாம் என்றுதான் தெரிகிறது ஆனால் அது இதுவே உறுதி அல்ல உறுதியான அறிக்கை இறுதியான அறிக்கை ஆய்வு தொடர்கிறது விரைவிலே சமர்ப்பிக்கிறேன் தென்மேற்கு பருவமழைக்கென்று தனியாகவும் கோடை மழைக்கென்று தனியாகவும் வடகிழக்கு பருவமழைக்கென்று தனியாகவும் இணைந்தே இருங்கள் திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி